அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கான வீடியோவில் ஒவ்வொரு காரியத்தை நம்ம செய்யும் போதும் பிஸ்மில்லா சொல்லி தான் நம்ம ஆரம்பிக்கணும். அதுக்கான ஃபுல் விளக்கத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஒவ்வொரு நல்ல காரியத்தையும் பிஸ்மில்லா கொண்டு தான் ஆரம்பம் செய்தல் மிக விருப்பமான செயல். அது ஒரு முஸ்லீமின் ஒரு முக்கியமான அடையாளம். எந்த ஒரு காரியம் பிஸ்மில்லா ஓதி ஆரம்பிக்கிறோமோ அதில் வந்து அல்லாஹுடைய பரக்கத்து நிறைய இருக்குது. மேலும் எந்த காரியம் பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிக்கப்படவில்லையோ அதில் அல்லாஹுடைய பரக்கத்தை வந்து அல்லாஹ் எடுத்துக்கிறான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறுகிறார்கள். ஒரு ஆயத்து பார்க்கலாம். குல்லு அம்ரின் தி பாலின் லா யப்தஉ ஃபீஹி பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம் அக்தாஉ. இதுக்கான பொருள் என்னன்னா, எந்த ஒரு காரியம் பிஸ்மில்லாவை கொண்டு ஆரம்பிக்கப்படவில்லையோ அந்த காரியம் ஆதரவற்றதாகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு நல்ல காரியத்தை செய்ய ஆரம்பித்தாலுமே பிஸ்மில்லாவை அவசியமாக ஓதிக்கிடுவாங்க. எனவே முஸ்லீமாகிய நாமும் நபி அவர்களுடைய சுன்னத்தை வந்து பின்பற்றி இருக்கணும். வீட்டில் நுழையிற போது, தண்ணீர் குடிக்கின்ற நேரத்தில், ஆடை அணிகின்ற நேரத்தில், செருப்பு அணிகின்ற நேரத்தில், ஏதாவது கிதாபு படிக்கின்ற நேரத்தில், எழுதுகின்ற நேரத்தில், ஆக ஒவ்வொரு காரியத்திலையுமே பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிக்கிறத நம்ம வளமையாக ஆக்கிக்கொள்ளணும். இது மிக லேசான அமல். இதுக்கு வந்து எந்த ஒரு உழைப்புமே சிரமமுமே கிடையாது, நேரமும் செலவாகாது. இதனால் நமக்கு அதிகமான பயன்களும் இருக்குது. நபி அவர்களுடைய சுன்னத்தை பின்பற்றக்கூடிய நன்மையும் நமக்கு கிடைச்சிரும். இந்த விதமான காரியங்களில் அல்லாஹுடைய பரக்கத்தும் இறங்குகிறது. மேலும் நமது செயலேட்டில் வந்து நன்மைகள் எழுதப்படுகின்றன. பிஸ்மில்லா ஓதுவதின் பரக்கத்தால் வெளிப்படையில் உலக காரியங்களாக தெரியும் எத்தனையோ காரியங்கள் வணக்கமாக ஆகிவிடுகின்றன. எனவே நாம் எந்த ஒரு காரியத்தை செய்ய ஆரம்பித்தாலும் பிஸ்மில்லா சொல்லி தான் நம்ம ஆரம்பிக்கணும். நாம் மட்டும் இந்த அமலை செய்யக்கூடாது, நம்மளை சுற்றி உள்ளவங்களுக்கும் இதை வந்து சொல்லி கொடுக்கணும். முக்கியமாக சிறு குழந்தைகளுக்கு சின்ன வயசுல இருந்தே நம்ம சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா அது கடைசி வரைக்கும் அவங்களுடைய மனதில் பதிஞ்சிரும். இன்ஷா அல்லாஹ் நாமும் இந்த அமலை செய்து பிற மக்களுக்கும் எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.